அண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் சர்புதீன், தமிழ்நாடு ஜமாத் நாகை மாவட்ட தலைவர். நாகை மாவட்ட நிர்வாகம் நடத்தக்கூடிய இந்த 4ஆம் ஆண்டு புத்தக கண்காட்சியில் முதல் முறையாக TNTJ publication என்ற பெயரில் இந்த புத்தக ஸ்டால் எண் 14 நாங்கள் நடத்துகிறோம். இதில் வந்து பல்வேறு தலைப்புகளான இஸ்லாம் குறித்த புத்தகங்கள் இங்கே வந்து பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக திருக்குரான் தமிழாக்கத்தையும் நாங்கள் என்ன செய்கிறோம், மக்களுக்கு விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல் நம் இந்தியா என்ற பெயரிலும் இஸ்லாமியர்களுடைய இந்த சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்ட இஸ்லாமியர்களுடைய வரலாறையும் நம்ம என்ன செய்கிறோம், புத்தகமாக கொடுக்குறோம். இதில் பல்வேறு வெறும் புத்தகங்கள் கொடுக்கறதோடு இல்லாமல் எங்களுடைய மாவட்டம் சார்பாக நடத்தப்படக்கூடிய இரத்த தானம், அவசர இரத்த தானம், இரத்த தான முகாம்கள் நடத்துகிறோம். இன்றைக்கு பல்வேறு இரத்த தான முகாம்கள் நடத்தி பல மக்களுக்கு ஜாதி மதம் பேதம் பார்க்காமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த இரத்த தான முகாமை நடத்தி அதில் பல்வேறு உயிர் காக்கும் விஷயங்களும் நம்ம செஞ்சிருக்கிறோம். இது மாவட்ட நிர்வாகம் சார்பாக செய்கிறோம். இதுலேயும் என்ன செய்ய, இதையும் மக்களுக்கு நாங்கள் ஒரு செய்தியாக சொல்லிக்கிறோம். இந்த புத்தகத்தாளுக்கு வந்து நீங்களும் என்ன செய்யுங்க, இது போன்ற புத்தகங்கள் வாங்கி பயனடையுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அனைத்து தமிழர்களுக்குமாண்டி ஒரு வாழ்வுரிமைகள் நிறையா புத்தகங்கள் உள்ளது. இப்போ நீங்கள் சொன்னீங்க, இந்த புத்தகத்தில் வந்து முக்கியமானது இந்த நபிகளுடைய
ஆமாம், நபிகளுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்கிறோம்.
வாழ்க்கை வரலாறு, திருமணத்துக்கு அந்த நபிகள்.
அதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்களும் இருக்க வேண்டிய அண்டை வீட்டாரின் உரிமைகள் என்ற தலைப்பில் புத்தகங்கள் வச்சுக்கிறோம். ஒரு வீடும் இன்னொரு வீடும் எப்படி இருக்கணும் என்பதற்காக. அதே போல் இஸ்லாம் ஒரு இயற்கை மார்க்கம் அப்படிங்கிற அந்த தலைப்பிலையும் புத்தகங்கள் வச்சுக்கிறோம். பிறர் நலம் நாடுதல்டா என்னங்கிறத சமூகத்துக்கு காட்டக்கூடிய பிறர் நலம் நாடுதல், ஒரு உயிரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த உலகத்தையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று திருக்குரான் சொல்லுது, எங்களுக்கு கட்டளையிடுது. அந்த அடிப்படையில் அந்த மாதிரி புத்தகங்களையும் நாம் என்ன செய்கிற வச்சுக்கிறோம். அதே போல் நபிகள் நாயகம் நற்குணத்தின் நாயகர் என்ற தலைப்பில் நபிகள் நாயகத்தை பற்றின அந்த விஷயமும் வச்சுருக்கிறோம். அதே போல் மனித குல வழிகாட்டி என்ற தலைப்பிலையும் புத்தகம் நாம் தரோம். அதே போல் என்னுள் நுழைந்த இஸ்லாம், இந்த புக்கு எப்படின்னா இன்றைக்கு இஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு பிரபலங்கள் மத்தியில் பரவுனுச்சு அப்படிங்கிறத அவர்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய என்னுள் நுழைந்த இஸ்லாம் என்ற புத்தகங்களும் வச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றிண்ணா. நாகப்பட்டினம் 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழாவில் இந்த TNTJ சமூக வலைத்தள ரத்த தானம் செய்ய ஆர்வம், இது போன்ற ஒரு நல்ல தகவல்களை ஒரு ஒருங்கிணைச்சு இந்த புத்தக கண்காட்சியில் அனைத்து மக்களும் இதை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கி பயன்பெறணும். அனைவருக்கும் நன்றி, நல்வாழ்த்துக்களுடன் மணிவண்ணன், புதியநாளிதழ் செய்திகள்.